இந்திய துறவி ஒருவர் மடத்தில் தங்கியிருந்தார். அந்த ஊர் மக்கள் அவரை மதித்து வணங்கினார்கள். அவருக்கு கிடைத்த சிறப்பை பார்த்து அற்பன் ஒருவன் பொறாமை கொண்டான். அவரை பற்றி இல்லாததும் பொல்லாததுமான பொய் சொல்லி செய்திகளை பரப்பி தொடங்கினான். சில மாதங்கள் கழிந்தன. அவன் மனசாட்சி அவனை உறுத்தத் தொடங்கியதால் துறவியிடம் வந்த அவன் அவரை பற்றி அவதூறு பரப்பியதை சொன்னான். இந்த பாவத்திற்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன் என்றான். உடனே துறவி, தலையணை ஒன்றை எடுத்துக்கொண்டு சந்தைக்கு செல். அங்கே மக்கள் கூடும் இடத்தில் தலையணையை கிழி. உள்ளே உள்ள பஞ்சை எல்லாம் காற்றில் பறக்கவிட்டு இங்கே வா என்றார் அவர். உடனே அவன் தான் செய்த பாவத்திற்கு இவ்வளவு எளிய பரிகாரமா என்று நினைத்தான் அவன். அவர் சொன்னது போலவே செய்துவிட்டு திரும்பினான். ஐயா, தலையணையை கிழித்து பஞ்சை பறக்கவிட்டு விட்டேன். இன்னும் ஏதாவது செய்ய வேண்டுமா என்று கேட்டான். உடனே துறவி, மீண்டும் சந்தைக்கு செல். நீ பறக்கவிட்ட பஞ்சை தலையணைக்குள் அடைத்து இங்கே கொண்டு வா என்றார் அவர். திகைத்த அவன், ஐயா, அந்த பஞ்சு பல இடங்களுக்கு பறந்து சென்றிருக்கும். யாராலும் அவற்றை மீண்டும் சேர்க்க இயலாது என்றான். அதற்கு துறவி, தலையணையிலிருந்து பஞ்சை பறக்க விடுவது எளிது. அவற்றை மீண்டும் சேர்ப்பது கடினம். அதைப்போல் ஒருவரை பற்றி அவதூறான செய்திகளை பரப்புவது எளிது, துடைப்பது கடினம். இனிமேலாவது யாரை பற்றியும் அவதூறு பேசாதே என்று அவனை அனுப்பி வைத்தார்.